நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவே மருந்து அப்படிங்கிறது தான் தமிழருடைய பண்பாடு. மருந்துக்காக உபயோகப்படுத்துகின்ற எவ்வளவோ மூலிகைகளை கூடிய அளவு உணவாக அல்லது உணவு பொருளாக மாற்றம் செய்து சாப்பிடுவதன் மூலமாகவே நோயை வென்று முதுமையை வென்று ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்து வந்த ஒரு குடிதான் தமிழ்குடி. துரதிருஷ்டவசமாக நம்முடைய தமிழ் மரபை மறந்ததனாலும் உணவே மருந்துங்கிற கொள்கையை மறந்து போனதனாலும் மருந்தே உணவு அப்படிங்கிற மாதிரி நம்முடைய வாழ்க்கை இன்றைக்கு தலைகீழாக மாறியிருக்கிறது. நம்முடைய ஆரோக்கியத்திற்கான முதல் படி நம்முடைய உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு புரிதலை நாம் அனைவருமே முன்னேற்றிக் கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கு உணவை மாற்றாமல், உணவு சமைக்கின்ற முறையை மாற்றாமல் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய எந்த மருத்துவ சிகிச்சையும் எந்த ஆரோக்கியத்துடைய முதலடியும் முழுமை பெற்றது ஆகாது அப்படிங்கிற ஒரு புரிதலும் நமக்கு தேவை. உதாரணத்திற்கு இன்றைக்கு சமையலறையில் இருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை. பொதுவாக ஒரு 40 வருடத்திற்கு முன்பு நாம யார் வீட்டுக்கு போனாலுமே அங்க வெல்லமோ நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ அல்லது தேனோ கலந்துதான் காஃபியோ டீயோ உற்சாகபானமோ முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போகும்போது கொடுக்கப்படுவதை பார்ப்போம். குழந்தைகள் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என்னுடைய சிறு வயதுல கூட வீட்டில் தோசை செய்யும் போது அதற்கு நாட்டு சர்க்கரை தான் எனக்கு கூட சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க. ஆனால் காலம் மாற மாற நாட்டு சர்க்கரையுடைய பயன் குறைய குறைய நாட்டு சர்க்கரையும் வெல்லமும் கிடைக்காத ஒரு நிலை மாறி வெள்ளை சர்க்கரையை நாம் கலாச்சாரமாகவே பயன்படுத்த ஆரம்பித்து விட்டோம். ஒரு காலத்துல 40 வருடத்திற்கு முன்பு வெள்ளை சர்க்கரை சேர்த்த இனிப்புகள் அப்படின்னு ஒரு திருவிழாவுக்கும் திருநாளுக்கும் செய்யக்கூடிய இனிப்புகள் கடைகளில் தனியாக ஒரு முகவரி இட்டு வைக்கக்கூடிய இனிப்புகளாக இருந்த ஒரு நிலை இன்றைக்கு தலைகீழாக மாறி பொதுவாக வெள்ளை சர்க்கரையில் செய்யக்கூடிய இனிப்புகள் பெரும்பாலாக மறுக்கப்பட்டு ஒரு மூலையில் ஒரு இடத்தில் பனங்கருப்பட்டி சேர்த்த இனிப்பு, நாட்டு சர்க்கரை சேர்த்த இனிப்புன்னு சொல்லி முகவரி வைத்து வைக்கப்படுவதை நம்ம பார்க்கிறோம். அந்த அளவுக்கு நம்ம கலாச்சாரம் மாறியதாலோ என்னவோ இன்றைக்கு நிறைய வகையான நோய்கள் நம் உடலில் இருப்பிடமாக இருந்து நம்மை சீரழித்து வருவதை பார்க்கிறோம். வெள்ளை சர்க்கரை நல்லது இல்லையா அப்படின்ற கேள்விக்கான பதில், வெள்ளை சர்க்கரை நிச்சயமாக நல்லது இல்லை அப்படிங்கிறது இன்றைக்கு உலகம் ஒத்துக்கொள்ளக்கூடிய உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். வெள்ளை சர்க்கரை சாப்பிடும்போது ஈரல் நோய்களும், உடல்ல இருக்கக்கூடிய வளர்சிதை மாற்ற விகிதங்கள் மாறும்போது புற்றுநோய்களும், உடலுடைய செரிமான மண்டல நோய்களும், நேரடியான சர்க்கரை நோய்களும் சொல்லி நிறைய நோய்கள் உருவாகிறத பார்க்கிறோம். இந்த வெள்ளை சர்க்கரையை அளவாக பயன்படுத்தினால் கூட இன்றைக்கு உடலுடைய வளர்சிதை மாற்றமடைந்து கணையத்தில் இருக்கக்கூடிய அமில உற்பத்திகள் மாறி உடல் அந்த சர்க்கரையை செரிக்க முடியாமல் போகும்போது நிறைய வகையான வேதியியல் அமில மாற்றங்கள் உடலுக்குள் நடந்து உடல் நாள் ஆக ஆக நோயுடைய இருப்பிடமாகவே மாறுவதை பார்க்கிறோம். கலிபோர்னியாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவ பல்கலைக்கழகத்துல நடந்த ஒரு ஆராய்ச்சி, வெள்ளை சர்க்கரையற்று மனிதன் வாழ்வது சிரமம்னு நினைக்கிறோமே, ஒரு மனிதனை ஒரு வருட காலம் வெள்ளை சர்க்கரை சார்ந்த உணவுகள் அற்று, கொழுப்புகள் சார்ந்த உணவுகள் அற்று வாழச் செய்தால் என்ன மாற்றங்களை அவர் சந்திக்கிறார் அப்படின்னு பார்க்கக்கூடிய ஒரு அழகான ஆராய்ச்சி. 912 பேர் அந்த ஆராய்ச்சியில பங்கு கொண்டாங்க. அதுல 814 பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த ஒரு வருட காலத்தில் அவர்களுடைய ஈரல் செயல்பாடு, இதய செயல்பாடு, சிறுநீரக செயல்பாடு, அவர்களுடைய உடல் எடை, அவர்களுக்கு இருந்த ரத்த அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் அனைத்தும் தானாகவே சரியாகிவிட்டதை டாக்குமெண்ட் பண்ணாங்க. 219 பேருக்கு உடல் எடை மிக கணிசமாக குறைந்தது அப்படிங்கிறத டாக்குமெண்ட் பண்ணாங்க. 19 பேருக்கு அவர்களுடைய சர்க்கரையுடைய நிலை மிக மோசமாக இருந்ததிலிருந்து கட்டுப்பாடான ஒரு நிலைக்கு வந்ததை டாக்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்ப நம்ம எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உணவிலிருந்து, சமையலறையிலிருந்து, நம்ம வீட்டிலிருந்து முதலில் விலக்க வேண்டியது வெள்ளை சர்க்கரையையும், அதிகமாக வெள்ளை சர்க்கரை சார்ந்த ஒரு கலாச்சாரத்திலிருந்து வெள்ளை சர்க்கரையை முழுமையாக விட்டொழித்த கலாச்சாரமாக நாம் மாற வேண்டும் அப்படிங்கிற ஒரு முடிவு இன்று நாம் எடுக்க வேண்டிய முடிவு. நீங்க சொல்றதெல்லாம் சரி சார், வெள்ளை சர்க்கரையை நாங்க தவிர்க்கிறோம். வெல்லம் சாப்பிடுவதால் உண்மையிலேயே பயன் உண்டா? தேன் சாப்பிடுவதால் உண்மையிலே பயன் உண்டாங்கிற உங்க கேள்விக்கான பதில். ஆயுர்வேத மருத்துவ நூல்களும் தமிழ் மருத்துவ நூல்களும் ஒரு உணவை வெறும் அதோடைய சுவை கொண்டு மட்டும் அதோடைய குணங்களை நிர்ணயம் செய்வது கிடையாது. அந்த உணவுடைய சுவை என்ன, அதோடைய குணம் என்ன, அதோடைய வீரியம் என்ன, அதோடைய பிரபாவம் என்ன அப்படின்னு சொல்லி 4 அடிப்படை விஷயங்களை கொண்டு தான் ஒரு உணவு உடலுக்கு உகந்ததா, உடலுக்கு நல்லதா, கெட்டதா, ஏன் கெட்டது, யாருக்கெல்லாம் கெட்டதுங்கிற ஒரு அழகான வரைமுறை வைத்திருக்கிறத பார்க்கிறோம். வெல்லம், இந்த வெல்லத்தை 2 வகையா பிரிக்கிறோம் ஆயுர்வேதத்துல. ஒன்று புதிதாக காய்ச்சி எடுக்கப்பட்ட வெல்லம், மற்றொன்று புராதான வெல்லம்னு சொல்லக்கூடிய குறைந்தது 2 வருடங்கள் உபயோகப்படுத்தப்படாமல் வைக்கக்கூடிய வெல்லம். ஸோ 2 வெல்லம், புதிய வெல்லம், பழைய வெல்லம். இது என்ன ஒரு பெரிய மாற்றம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புதிய வெல்லத்திற்கும் பழைய வெல்லத்திற்கும் நிறைய மருத்துவ குண மாற்றங்கள் இருக்கிறத பார்க்கிறோம். புதிய வெல்லத்தை பொறுத்தவரையிலும் கபத்தை அதிகப்படுத்தும். பொதுவா நமக்கு மார்பு கூடு முழுவதும் நிறைய சளி இருக்கு, இருமி இருமி சளி எடுக்கிறோம் அப்படின்னா சுலபமா அந்த சளியை வெளியில கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கட்டி வெல்லத்தை சாப்பிட வச்சு உள்நாக்க தடுத்து வாந்தி எடுக்க வச்சோம்னா உள்ள இருக்க சளி அப்படியே வெளியில வர்றதை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு கபத்தை அதிகப்படுத்தக்கூடியது புதிய வெல்லம். அதே போல புதிய வெல்லம் உடலுடைய எரிச்சலை குறைத்து, உடலுடைய தாகம்னு சொல்லக்கூடிய வறட்சியை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடியது. பொதுவாக இனிப்பாக நாம் சாப்பிடுகின்ற எல்லா உணவுகளிலும் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக சிறப்பாக புதிய வெல்லத்தை தாராளமாக நாம் சேர்க்கலாம். அதை சேர்க்கும் போது இயற்கை காரணிகள் இருக்கிறதுனால ஈரல் செயல்பாடை தூண்டுகிறது, செரிமானத்தை தூண்டுகிறது, ரத்த உறைதல் தன்மையை மாற்றுகிறது. இன்றைக்கு உடலில் இருக்கக்கூடிய மிக மோசமான ஒரு விஷயம்னு நம்ம சொல்லக்கூடிய புற்றுநோயை கட்டுப்படுத்துகிறது, வராமல் தடுக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேலாக உடலுடைய புத்துணர்ச்சிக்கு மிகப்பெரிய உதவி செய்கிறத நம்ம பார்க்கிறோம். இதெல்லாம் புதிய வெல்லத்துடைய குணங்கள். பழைய வெல்லம், புராதான வெல்லம் அப்படின்னா என்ன? பொதுவா இன்றைக்கும் நீங்க திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த தென் மாவட்டங்களுக்கு போனீங்கன்னா இந்த வெல்லத்தெல்லாம் எடுத்து ஒரு பானையில போட்டு கட்டி ஒரு நூல் போட்டு தொங்க விட்டுருக்கிறத பார்க்க முடியும். பரன்னு சொல்லுவாங்க, அந்த தொங்க விட்டுருப்பாங்க. எதுக்கு தெரியுமா? 2 வருடம் 1 வருடம் வந்து இதை யாரும் டச் பண்ணவே மாட்டாங்க, அது பாட்டும் தொங்கிட்டே இருக்கும். 2 வருடம் கழித்து தான் அந்த வெல்லம் பார்ப்பதற்கே கருமை நிறமாக மாறி இருக்கக்கூடிய வெல்லமாக இருக்கும். சில நேரங்கள்ல அது ஒரு திரவம் கலந்த ஒரு பொருளாக மாறி இருக்கிறத கூட பார்க்க முடியும். இந்த வெல்லம் தான் மருத்துவத்திற்காக பயன்படுத்தக்கூடிய வெல்லம்னு சொல்லுவோம்.
புராதான வெல்லம் அல்லது பழைய வெல்லம் தான் இன்றைக்கு மருந்துக்கு மிகப்பெரிய அளவில் உபயோகப்படுத்த வேண்டிய ஒன்று, உணவுக்கு உபயோகப்படுத்த வேண்டிய ஒன்றுன்னு சொல்லுவோம். ஏன்னா புதிய வெல்லம் கபத்தை அதிகரித்து உள்ளே இருக்கக்கூடிய சளியை வெளியில கொண்டு வர உதவி செய்யுது இல்லையா? ஆனா பழைய வெல்லத்தை பொறுத்தவரையிலும் இதை நாம் உபயோகப்படுத்தும் போது மிகப்பெரிய அளவுல வாத பித்த கபம்னு சொல்லக்கூடிய 3 தோஷங்களையும் கட்டுப்படுத்த வல்லது. நாவில் ருச்சியை அதிகரித்து நா வறட்சியை குறைக்க வல்லது. செரிமானத்தை தூண்டி பசியை தூண்டி வயிற்றில் தேங்கி கிடக்கக்கூடிய பித்தத்தை குறைக்க வல்லது. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களை கரைக்க வல்லது. சிறுகுடல் புண், பெருகுடல் புண், வயிற்றில் ஏற்படுகின்ற உபாதைகள், சிறிதளவு காரம் சாப்பிட்டாலும் அடிக்கடி ஏற்படுகின்ற மலம் கழிக்கின்ற திறன் போன்ற சிரமங்கள் இவை அனைத்தையும் குறைக்க வல்லது. ஈரல் செயல்பாட்டை நீட்டிக்க வல்லது. இரத்த உற்பத்தியை அதிகரித்து இரத்த சோகையை தடுக்க வல்லது. புற்றுநோய் சார்ந்த சிரமங்களை மாற்ற வல்லது. எல்லாவற்றுக்கும் மேலாக அமிர்தம் அப்படிங்கிற வார்த்தைக்கான மிகப்பெரிய அர்த்தம் என்னன்னா புராதான வெல்லம்னு சொல்லக்கூடிய பழைய வெல்லம் தான். எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது எங்க வீட்டுல பொங்கல் வைக்கணும், ஏதாவது வேணும்னா கடைக்கு போய் வெல்லம் வாங்கிட்டு வர சொல்லும் போது என்னோட பாட்டியார் ரொம்ப கூப்பிட்டு சத்தம் போட்டு சொல்லுவாங்க, புதிய வெல்லம் வேண்டாம், பழைய வெல்லம் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வா, பார்த்தா கருப்பு நிறமா இருக்கும், வெண்மை நிறமா இருக்காது, வெண்மை நிறமா இருந்தா வேண்டான்னு சொல்லுன்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு எனக்கு ஞாபகம் இருக்கு. அந்த காலத்துல கலாச்சாரமாக பழைய வெல்லத்தை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் இருந்ததாலோ என்னவோ இன்று இருப்பது போல் மோசமான சிரமங்களற்று ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை நம்மால் வாழ முடிந்தது அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். அந்த அளவுக்கு வெள்ளை சர்க்கரை நல்லதா வெல்லம் நல்லதான்னு வரும்போது நிச்சயமாக வெல்லம் தான் நல்லது. வெல்லம் நல்லது அப்படின்னு வரும்போது புதிய வெல்லம் நல்லதா பழைய வெல்லம் நல்லதான்னு கேட்டா பழைய வெல்லம் தான் நிச்சயமாக நன்றது. அதுல எந்த விதமான சந்தேகமும் நமக்கு வேண்டாம். வெல்லம் ஒரு பக்கம் இருக்க மற்றொரு பக்கம் தேனை பற்றி நிறைய விவாதங்கள். இன்றைக்கு தேனை நம்ம பயன்படுத்தலாமா, தேன் சர்க்கரை நோய்க்கு நல்லதா அப்படின்னு நிறைய கேள்விகள் இருக்கிறத பார்க்கிறோம். தேன் கெடாத ஒரு பொருள். இன்றைக்கு 3000 வருடத்திற்கு பின்பு எகிப்துல வந்து அந்த பிரமீடுகளை திறந்த போது அந்த ஒரு இளவரசருடைய உடல் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அறையை உடைத்து பார்த்தபோது தங்கம், வெள்ளி, ஆபரணங்கள்னு விலை மதிக்க முடியாத நிறைய பொருட்கள் ஒரு பக்கம் இருந்தது. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது உணவுப் பொருட்களும் தானியங்களும் சில வகையான அழிந்து போன பேரீச்சை வகை சார்ந்த மரங்களும் இருந்தது. 6 குடுவைகள்ல அழகான தேன் வைக்கப்பட்டிருந்தது. 6 குடுவைகள்ல எண்ணெய்கள் இருந்ததை கண்டுபிடிச்சாங்க. இதுல ரொம்ப அழகான ஒரு விஷயம் என்னன்னா 3000 வருடத்திற்கு பின்பும் அந்த தேன் கெடாத மாலிகுலார் ஸ்ட்ரக்சரோட இருந்தது அப்படிங்கிறத இன்றைக்கு ஆராய்ச்சியாளர்கள் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்க முடிகிறது. தேன் கெடாதது அப்படிங்கிறதுனாலதான் நீண்ட காலம் நிலைத்து இருக்க வேண்டிய மருந்துகளை செய்யும் போது அதுல தேன்ல கலந்து அதை பதப்படுத்தி வைக்கக்கூடிய பழக்கம் நம் தமிழ் மருத்துவத்தில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆயுர்வேத மருத்துவம், யுனானி மருத்துவம், சித்த மருத்துவம், தமிழ் மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம்னு சொல்லக்கூடிய எல்லா வகை மருத்துவத்திலும் இன்றைக்கு தேன் அசைக்க முடியாத, தவிர்க்க முடியாத ஒரு மருந்தாக இருக்கிறத பார்க்கிறோம். மிகுந்த சூடு குணமுடையது தேன். அதனாலதான் கபம் சார்ந்த நோய்களுக்கு தேனை கொடுக்கிறோம், வாதம் சார்ந்த நோய்களுக்கு தேனை கொடுப்போம், பித்தம் சார்ந்த நோய்களுக்கு தேன் பயன்படுத்தவே கூடாது.
சிறந்த மலக்கட்டை உருவாக்கக்கூடியது. அதனாலதான் வாதம் சார்ந்த நோய்களுக்கு தேனை பயன்படுத்தும் போது கூட ஒரு பாதுகாப்போடு, ஒரு முறையான வழிமுறையோடு பின்பற்றக்கூடிய ஒரு வழக்கத்தை வைத்திருக்கிறோம். தேன் ஒரு காயகல்ப மருந்து. காலையில் எழுந்தவுடன் சுடுநீரில் 2 டேபிள் ஸ்பூன் சொல்லக்கூடிய 10 மில்லி பழைய தேன், புராதான தேன் சொல்லக்கூடிய ரொம்ப புராதான மதுன்னு சொல்லுவாங்க, குடுவையில் ஊற்றி 1 வருடம், 2 வருடம், 5 வருடம் பாதுகாத்து எடுக்கக்கூடிய தேனை நாம் சாப்பிடும்போது உடல் இரும்பை போல் பலமாவதை நம்ம பார்க்க முடியும். இன்றைக்கு தேனை பொறுத்தவரையிலும் நிறைய வகையான தேன் நமக்கு கிடைக்கிறத பார்க்கணும். நம்முடைய தென் மாவட்டங்கள்ல போகும்போது காலநிலைகளுக்கு ஏற்றாற்போல் பூக்கள் பூக்கின்ற மாதத்தை பொறுத்து அந்த இடங்களுடைய தேனுடைய உற்பத்தி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு இந்தியா முழுவதும் விதவிதமான தேன் கிடைக்கிறத பார்க்கிறோம். பஞ்சாப் போனீங்கன்னா நம்ம கடுகிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன் கிடைக்கும். தேன்னா இனிக்கும்னு சொல்லுவோம் இல்லையா? ஆனா பஞ்சாபிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன் பார்த்தீங்கன்னா காரம் கலந்த கசப்பு சுவையோடு அடர்த்தியோடு இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அதே போல கேரளா நம்ம போறோம்னா ரப்பர் மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய தேன் கிடைக்கிறத பார்க்க முடியும். ஒவ்வொரு வகையான தேனுக்கும் ஒவ்வொரு வகையான மருத்துவ குணம் இருந்தாலும் கூட பொதுவாக தேனை பொறுத்தவரையிலும் உடலை உரமாக்கக்கூடிய மிகச்சிறந்த மருந்து. நுரையீரல் நோயினால் அவதிப்படுபவர்கள், உடல் எடையினால் அவதிப்படுபவர்கள், கொழுப்பு சார்ந்த நோயினால் அவதிப்படுபவர்கள், உடலுடைய ஆரோக்கியத்திற்காக, உடல் தேர்ச்சின்னு சொல்லக்கூடிய காரணத்திற்காக நிறைய விதவிதமான சத்து மருந்துகளையும் சத்து டானிக்குகளையும் குடித்துக் கொண்டிருப்பவர்கள் கூட தேனை முறையாக ஒழுங்காக பயன்படுத்தினாலே உடல் ஆரோக்கியம் மேம்படுவதை பார்க்க முடியும். உள்ளுக்கு பயன்படுத்துவதற்கு மட்டுமல்ல, வெளிப்புற பூச்சிகளுக்கும் வெளியில் ஏற்படுகின்ற காயங்களுக்கும் கூட தேன் மிகச்சிறந்த ஒரு காயம் ஆற்றி அப்படிங்கிறது ஒரு உண்மையான விஷயம். எல்லாவற்றுக்கும் மேலாக வெள்ளை சர்க்கரையை நாம் பயன்படுத்தும் போது உடலில் ஏற்படுகின்ற மிகப்பெரிய பக்க விளைவுகளை நிச்சயமாக தவிர்க்க வேண்டுமானால் நம்முடைய அடுத்த தலைமுறை குழந்தைகளும் இளைஞர்களும் இளம் பெண்களும் நோயற்ற வாழ்க்கைக்கு தயாராக வேண்டுமானால் இன்றே நம் சமையலறையில் நாம் கொண்டு வர வேண்டிய முதல் மாற்றம் வெள்ளை சர்க்கரையிலிருந்து ஆரம்பிக்கிறது. வெள்ளை சர்க்கரையை விடுத்து நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம், அந்த வெல்லத்திலும் பழைய வெல்லம்னு சொல்லக்கூடிய அந்த வெல்லம் அல்லது தேன், இதை உணவாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கத்தை நாம் மாற்றினாலே நம்மாலும் ஆயுள் முழுவதும் ஆரோக்கியமாக வாழ்ந்திட முடியும். மீண்டும் உணவு சார்ந்த, உணவே மருந்துங்கிற கொள்கை சார்ந்த மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda, தமிழகத்தின் தலை சிறந்த ஆன்லைன் மருத்துவமனை.